தீர்க்க தரிசனம். கடவுளுடைய அனுமதி இல்லாம இந்த பூமியில எதுவும் நடக்காது. யார் இந்திய பிரதமர் வர வேண்டும்? இந்திய பிரதமரா வர வேண்டும் ராகுல் காந்தி. திடீர்னு கடவுளை மாத்தினாரு. இவர் பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்தாரு. அமெரிக்க அதிபராக ஜோ பைடனுக்கு வந்த முடிவு, ஜோ பைடனுக்கு பிறகு கமலஹாசன் வரணும் கடவுள் முடிவு பண்ணியிருந்தாரு. திடீர்னு உலகத்துக்கு உலகத்துல சில நலனுக்காக டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க கொண்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் வரும்போது டொனால்ட் ட்ரம்ப் போட்டிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல டொனால்ட் ட்ரம்ப் போட்டிட்டாரு, ஜோ பைடன் போட்டிட்டாரு. அப்போ அது தான் தோணித்தனமானவன் அப்ப டொனால்ட் ட்ரம்ப் விரோதமா கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கேன்னு சொன்னாரு. அதனால அந்த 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 இடத்துல அவர் அமெரிக்க அதிபராக வரக்கூடாதுன்னு அவர் முடிவு செய்தார். வரவில்லை, ஜோ பைடன் வந்தாரு. எல்லாமே கடவுளின் சித்தம், திட்டம். மனிதனால் எதுவும் செய்ய முடியாது. நீங்க நினைக்கலாம், அதை நினைப்பை நிறைவேற்றக்கூடியது கடவுள் தான். இந்த கர்த்தர் கடவுள் தான். கடவுளை பற்றியும் மூன்றாம் உலக போர் பற்றியும், அதாவது உக்ரைன் ரஷ்யா போர், இந்தியா இந்தியா.